கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள்ள பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யம் என்கிற தொடர் நிகழ்ச்சிக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் என்ற செய்தி பார்க்க போகிறோம். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த தொடர் நிகழ்ச்சிகளை நீர் இதுவரையிலும் பொறுப்படுத்தி நடத்தி கொண்டு வருவீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தேவனுடைய ராஜ்யம் என்கிற தொடர் நிகழ்வு மூலம் தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கிரியைகள் விளங்கட்டும், உங்களுடைய அற்புதங்கள் நடைபெறட்டும், அவருடைய வாழ்க்கை மாறட்டும். இந்த பூமியிலே அவர்கள் தனிமையானவர்களாக அல்ல, தேவனுடைய ராஜ்யம் உடையவர்களாக இந்த பூமியில் வாழட்டும். அதனுடைய ஆசீர்வாதத்தையும் அனுபவங்களையும் பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் யாவருக்கும் உதவி செய்யும். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நான் பார்க்க இருக்கிற அந்த செய்தியினுடைய வசனம் வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 18வது அதிகாரம் 4வது வசனம். ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் என்று Jesus சொல்லுவார். அப்போ பெரிய ஒரு மனுஷனால் தான் பெரிய காரியங்களை செய்ய முடியும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் நெகேமியாவின் காலத்தில் பார்க்கும்போது நெகேமியா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, அப்பொழுது நான் அவர்களிடத்துக்கு ஆட்களை அனுப்பி, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்துக்கு வருகிறதுனால் அது மெனக்கெட்டு போவானேன் என்று சொல்ல சொன்னான். என்ன பெரிய வேலை செய்தார் நெகேமியா? 2ஆம் அதிகாரத்தில் படிக்கும்போது 2ஆம் வசனம், அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ துக்கமுகமாக இருக்கிறது என்ன, உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றான். அப்போது இந்த துக்கத்துக்கு காரணத்தை அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய எருசலேமின் ராஜாவை பார்த்து சொல்கிறாரு. 3ஆம் வசனம், ராஜாவை நோக்கி, ராஜா என்றைக்கும் வாழ்க, என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்னியால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும்போது நான் துக்க முகத்தோடு இராதிருப்பது எப்படி? அப்போது இவர் துக்கமாக இருக்கிறாரா? ராஜா பார்த்து ஏன் துக்கமாக இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது ராஜாவிட்ட என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய நகரம், அதாவது எருசலேம் வந்து அதோடைய மதில்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கு, வாசல்கள் எல்லாம் அக்னியால் சுட்டரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் மட்டும் எப்படி சமாதானத்தோடு இருக்கிறது அப்படின்ற ஒரு காரியத்துக்காக அவர் துக்கப்படுறாரு. ராஜா அதை பார்த்து நீ அப்படிலாம் கேள்விப்பட்ட உடனே அதுக்கப்புறம் ராஜா அந்த பெரிய வேலையை செய்கிறதுக்கு அவருக்கு உதவி செய்கிறாரு. அந்த ராஜாவுடைய கையெழுத்தோடு வந்து அவர் வந்து எருசலேமின் மதில்களை அவர் கட்டி எழுப்புகிறார். அல்லேலூயா. அதைத்தான் அவர் பெரிய வேலை என்று சொல்லுகிறார். மதில் கட்டப்படணும். அல்லேலூயா. மதில் கட்டப்பட வேண்டும், அதான் பெரிய வேலை. அப்போ பெரிய வேலையை செய்கிறதுக்கு சிறியவர்களால் முடியாது, இல்லாவிட்டால் குழந்தைகளால் முடியாது. ஆனால் Jesus என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னால், பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன், அப்போ தாழ்த்துகிறவன் பெரியவனாக இருப்பான்னு சொல்கிறார். யோவான் ஸ்நானன் ஒரு இடத்துல சொல்லும்போது, அவர் பெருகணும், நான் சிறுகணும். நான் சிறுகணும்னு சொன்ன என்ன அர்த்தம்? நம்முடைய சுயநலம் சிறுகணும். அல்லேலூயா. நம்முடைய சுயநலம் தனக்காக அப்படின்ற அந்த நிலை மாறி மற்றவர்களுக்காக அப்படின்ற நிலை வரணும். இப்போ எது எப்படி கடந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவர் பேசாமல் அவர் இருந்திருக்கலாம். ஏன்னு சொன்னால் அவருக்கு ஒரு பதவி இருக்குது, ராஜா அரண்மனையில் இருக்கிறாரு. யார் எப்படி இருந்தானா நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி. அதான் சுயநலம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மையோடு அவர் இல்லை. எருசலேம் நகரம் பாழாய் கிடக்கிறது, வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறது. அப்போது மற்றவங்களுடைய Aathuma ரட்சிக்கப்படணும், மற்றவங்களும் விசுவாசத்தில் வரணும், மற்றவங்களும் Jesus அறியணும் என்ற ஒரு வாஞ்சையோடு தாகத்தோடு செயல்படுகிற ஒரு செயலுக்கு பேர் தான் பெரிய வேலை. இந்த உலகத்திலே பெரிய வேலை என்னன்னு சொன்னால், நிறைய பேர் கலெக்டர் நினைக்கலாம், இல்லாட்டா ஜனாதிபதி நினைக்கலாம், இப்படி பலரும் பல இந்த உலகத்தில் இருக்கிற பதவி தான் பெரிய வேலை நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே வேலையில் பெரிய வேலை என்னன்னு சொன்னால் சுவிசேஷத்தின் வேலைன்னு தான் சொல்கிறார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும். அப்போது மற்றவங்க பக்தி விருத்தி அடையணும், மற்றவங்க Jesus அறியணும், மற்றவங்களும் விசுவாசத்துக்குள்ளே வரணும். இந்த முனைப்போடு, இந்த நினைவோடு, இதற்காக நேரத்தையும் காலங்களையும் சரீரத்தையும் ஒப்பு கொடுத்து செய்கிற ஒரு வேலை இருக்குது பார்த்தீங்களா, அதான் பெரிய வேலை. நெகேமியா அதான் சொல்கிறாரு, மதிலை கட்டணும், மதில் இடிஞ்சு போயிருக்கு. மதில்னா என்னது?
ரட்சிப்பு தான் மதில். ரட்சிப்பே நமக்கு அக்காலத்தில் பாடப்படும் பாட்டாவதுன்னு சொல்லி எசாயா 26ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம். ரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்தினார். ஒன்றாம் வசனம், அக்காலத்தில் யூதா தேசத்தில் பாடப்படும் பாட்டாவது பலனான நகரம் நமக்கு உண்டு, ரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்தினார். ரட்சிப்பு, ரட்சகர். அல்லேலூயா. அப்போ மதில் இல்லை, எருசலேமுக்கு மதில் இல்லை, மதில் உண்டாக்கணும். அப்போ இந்த பெரிய வேலையை தடை செய்கிறதுக்கு நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை சோர்வுக்குள் ஆக்குறதுக்கு அந்த நெகேமியா காலத்தில் ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ரொம்ப பெரிய ஒரு வேலை செய்கிறாராம், பெரிய ஒரு மதில் கட்டுறாராம். அந்த மதில் மேலே ஒரு நரி ஏறி போனால் கூட அது கீழே விழுந்து போயிடும். இப்படி ரெண்டு பேர் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி அவரை சோர்வுக்குள்ளே ஆகும்படி பேசுகிறாங்க. அவருடைய வேலையை தடை பண்ணுறதுக்காக அப்படி செய்கிறாங்க. அந்த இடத்துலலாம் அவர் சொல்கிறாரு, இந்த பெரிய வேலையை நான் செய்கிறேன், பெரிய வேலை. அல்லேலூயா. அப்படியானா அந்த பெரிய வேலைக்கு விளக்கம் என்னது? மதிலை உண்டாக்குற வேலை. ஓ, பரலோக ராஜ்யத்தில் தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாக இருப்பான். இப்போ பெரிய வேலையை செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த தேவனுடைய ராஜ்யத்தின் மூலம் நமக்கு கிடைக்கிறது. அப்படியானா அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு சொன்னால், மற்றவங்களை அவங்களுக்கு ஒரு எல்லையை நம்ம உருவாக்குறோம். அந்த எல்லையை Jesus னா Jesus தான் எல்லை, ரட்சிப்பு தான் எல்லை. அல்லேலூயா. யாருடைய வாழ்க்கையில் Jesus இல்லையோ அவங்க மதில் இல்லாத பட்டணத்தில் இருக்கிறது போல தான். அரண் இல்லாத பட்டணம், ரட்சிப்பு இல்லாதவங்களுடைய வாழ்க்கையில், இல்லாட்ட ரட்சகர் இல்லாதவங்களுடைய வாழ்க்கையில், Jesus இல்லாதவங்களுடைய வாழ்க்கையில் சாத்தானுக்கு உள்ளே போகிறதுக்கு வழி ஓப்பனாக கிடக்குது. சாத்தான் ரொம்ப சர்வசாதாரணமாக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்துடுவான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வெளியே வரும்போது பஸ்காவின் ஆட்டுக்குட்டின்ற ரத்தத்தை அவங்க என்ன பண்ணாங்கன்னா வீட்டு நிலைக்காலில் பூசி இருந்தாங்க. சங்காரக்காரன் அழிக்கிற தூதன் அங்கே வரும்போது அந்த இரத்தத்தை கண்டு விலகி போனான்னு சொல்லி படிக்கிறோம். யாத்ராகமம் 12ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் சங்காரக்காரன் இரத்தத்தை கண்டு. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தர் இருக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்ப நபர் அவருடைய உயரம், அவருடைய சைஸு, அவருடைய பதவி, ஸ்தானம், அழகு, அந்தஸ்து, மேன்மை, இதை பார்த்துட்டு போனால் நாங்கள் எழுதப்படலை. அந்த வீட்டு வாசலில் ரத்தம் இருக்குது. அப்போ சங்காரக்காரன் ரத்தத்தை கண்டு விலகி போகிறான். இதான் மதில். இப்போ அவங்க எதுக்குள்ளே வாழ்கிறாங்கன்னா இரத்த கோட்டைக்குள்ளே வாழ்கிறாங்க. ஒரு பாட்டு நம்ம பாடுறோம் இல்லையா, இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது. நிச்சயமாக எதுவும் அணுக முடியாது. ஏன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு ஒரு அரண், ஒரு கோட்டைக்குள் இருக்கிறது போல. இதைத்தான் 91ஆம் சங்கீதத்தில் அவர் சொல்லுகிறார். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு அடைக்கலம், கோட்டை. அப்போ இந்த அடைக்கலம், கோட்டை, கண்மலை, இதுதான் அரண். இந்த ரட்சிப்பு தான் அரண். அப்போ எருசலேமுக்கு அது இல்லை. அதனால் நான் எப்படி துக்கம் இல்லாமல் எப்படி சமாதானத்தோடு உட்காந்துருக்கிறது அப்படின்னு சொல்லி நெகேமியா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே போய் அந்த வேலையெல்லாம் நடத்தும்போது அதையும் சிலர் தடை பண்ணுறதுக்கு அங்கே வந்துடுறாங்க. அதையும் சிலர் அதை அவரை மன சோர்வுக்குள் ஆக்குறதுக்கு வேலை செய்கிறாங்க, செயல்படுறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி அவரை சோர்ந்து போகக்கூடிய அளவுக்கு பேசுகிறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறார், நான் பெரிய வேலை செய்கிறேன், இந்த வேலை மெனக்கெட்டு போகக்கூடாது, இந்த வேலை நடக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அருமையானவர்களே, அந்த பெரிய வேலைக்கு பேர் தான் சுவிசேஷத்தின் வேலை என்று எபேசியரில் நான் வாசித்தோம். சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் சரீரமாகிய சபை பக்தி விருத்தி அடைவதற்காகவும், சபை பக்தி விருத்தி அடைவதற்காக சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகன்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் பெரிய வேலைன்றது சுவிசேஷத்தின் வேலை தான். இந்த உலகத்தில் அநேக பதவிகள் பேர் இருக்குது, உயர்ந்த ஸ்தானங்கள் இருக்குது. பிரதமர் பதவி, ஜனாதிபதி பதவி, கவர்னர் பதவி, முதலமைச்சர், பெரிய பெரிய இயக்குநர்கள், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு இயக்குநர்கள் தலைவர்கள் இருக்கிறாங்க, மாவட்ட கலெக்டர் இருக்காங்க, எஸ்பி இருக்கிறாங்க. இப்படி உயர் பதவியில் எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்குன்னு ஒரு அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும், அவங்களுடைய பேருக்கு ஒரு பதவிக்கும் ஒரு பேர் இருக்கும். இது ரெண்டும் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இவங்க எல்லாரும் ஒருவேளை அவங்க ஆண்டோடைய பிள்ளையில இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இறந்து போன பிறகு, பரலோகத்தில் போன பிறகு இவர் கலெக்டராக கூட இருந்திருக்கலாம். கலெக்டர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல போகிறது இல்லை. பரலோகத்தில் போய் கலெக்டர்ன்ற வார்த்தை சொல்ல, இந்த பூமியில் இருந்த பதவி, அந்த அந்த வேலையின் பேர் பரலோகத்தில் அழைக்கப்படுற ஒரே ஒரு பகுதி எதுன்னு சொன்னால் அவருடைய ஊழியக்காரர். வெளிப்படுத்தல் 22:4 படிக்கிறோம், அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய முகத்தை தரிசிப்பார்கள். அல்லேலூயா. அவரை நேரடியாக பார்ப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பூமியில் ஊழியம் பண்ணுறது பெரிய வேலை. இது வேலையிலே பெரிய வேலை. உலக பிரகாரமாக நான் சொன்ன இல்லையா ஒரு பட்டியல், அதுதான் பெருசு, பெரிய பதவி, உயர்ந்த பதவின்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் இந்த பதவியின் பேர் பரலோகத்தில் வழங்கப்படாது, அது இந்த பூமியோட முடிஞ்சு போகும்.
ஆனால் இந்த பூமியில் வழங்கப்படுகிற ஒரு பேர், வேலையின் பேர் பரலோகத்திலும் வழங்கப்படுதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு பேர் மட்டும்தான், அதுதான் அவருடைய ஊழியக்காரர். அவரை சேவித்து அவர் முகத்தை தரிசிப்பார்கள். அதைத்தான் பவுலப்போஸ்தலன் வேலைன்னு சொல்கிறார். என்ன வேலை? சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும். இப்போ வேலையிலே பெரிய வேலை சுவிசேஷ ஊழியத்தின் வேலை. அந்த வேலை என்ன செய்யுதுன்னு சொன்னால், அந்த வேலைக்காக அவர் பெரிய வேலையை நான் செய்கிறேன்னு சொல்கிறார். நெகேமியா பெரிய வேலையை நான் செய்கிறேன். அது என்ன பெரிய வேலை? மதிலை உண்டாக்கணும். ரட்சிப்பு தான் மதில். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படணும். ஆமே. விசுவாசம் இல்லாதவர்கள் விசுவாசத்தை கற்றுக்கொள்ளணும். இயேசு இல்லாதவருடைய வாழ்க்கையில் இயேசு உருவாகணும். யாருடைய வாழ்க்கையில் தேவனுடைய ராஜ்யம் இல்லையோ அவங்களுடைய வாழ்க்கையில் இயேசுவின் ராஜ்யம் உருவாகணும். மனுஷ ராஜ்யத்தில் இயேசுவின் ராஜ்யம் உருவாகணும். மனுஷனுடைய உள்ளத்துக்குள்ள தேவன் வாசமாக இருக்க வாசஸ்தலங்கள் உருவாகணும். இதற்காக செயல்படுத்துகிற ஒரு பெரிய வேலை தான் இந்த பெரியவன் செய்கிறான். அந்த பெரியவன் யாரோ? பரலோக ராஜ்யத்தில் பெரியவன். அப்போ ஒருவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் சொன்னால் அவனை குறித்து இயேசு என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, தன்னை தாழ்த்துகிறவன். அப்போது தன்னை தாழ்த்துகிறவன் சொன்னால், தன்னை தாழ்த்துகிறவன் அப்படின்னு சொன்னால் இனி நான் அல்ல. அப்போ எல்லாருக்கும் சொந்த கருத்துக்கள் இருக்கும், அந்த கருத்துக்களை விட்டு கொடுக்கிறவர்கள். எல்லாருக்கும் சுய விருப்பங்கள் இருக்கும், இயேசுவுக்காக அந்த சுய விருப்பங்களை விட்டு கொடுக்கிறவங்க. விலையை பார்க்காம ஒரு ஸ்திரீ இயேசுவின் பாதத்தில் வெளியேறப்பட்ட தைலத்தை உடைத்து ஊற்றினாள். அந்த விலையை அவங்க கணக்கே பார்க்கல. வேற ஒருத்தன் தான் கணக்கு பார்த்துட்டு இருந்தான். யூதாஸ் தான் அதை பற்றி கணக்கு பார்த்துட்டு இருந்தான். இது 300 பணத்துக்கு விற்று தரித்திர கொடுத்துருக்கலாமே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருந்தான். அந்த கணக்கை அந்த ஸ்திரீ கூட பார்க்கல. இது 300 பணத்துக்கு, 300 பணம் அப்படின்னு சொன்னால் 300 நாள் சம்பளத்துக்கு அடையாளம் சமம். 300 நாள் எப்படின்னு சொன்னால், திராட்சை தோட்டத்துக்கு வேலைக்கு போன அந்த ஓமையில் படிக்கும்போது அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பணம் தான் கூலியாக பேசப்பட்டது. ஒரு நாள் சம்பளம் ஒரு பணம். ஒரு பணம்னு நம்ம கணக்குப்படி ஒரு ரூபா இல்லை, ஒரு பணம். அது ஏதோ என்ன அளவு தெரியாது. ஆனால் ஒரு பணம் ஒரு நாள் சம்பளம். அப்போ 300 பணம்னு சொன்னால் 300 நாள் சம்பளம். அவ்வளவு மதிப்புள்ள அந்த வெளியேறப்பட்ட தைலத்தை உடைச்சி இயேசுவின் பாதத்தில் ஊற்றுகிறான். அப்போ இயேசுவுக்காக எதையும் இழக்க அவர் தயாராகிறான். அல்லேலூயா. அதான் தன்னை தாழ்த்துகிறது. இயேசுவுக்காக விட்டு கொடுக்கறதுக்கும் அவள் தயாராகிறான்.
Jesus சொல்லுகிறார், இந்த சுவிசேஷம் எங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுமோ அப்போ இவள் செய்கிறதும் சொல்லப்படும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ பெரிய வேலைன்றது என்னதுன்னா மதிலை உண்டாக்குற வேலை. அப்போஸ்தலனாகிய பவுல் அதான் சொல்லுகிறார். கலாத்தியர் 1ஆம் அதிகார கடைசியில் படிக்கும்போது, முன்னே நம்மை துன்பப்படுத்தினவனே தான் அழிக்க தேடின விசுவாசத்தை இப்பொழுது பிரசங்கிக்கிறான். இந்த பிரசங்கிக்கும் போது, கிருபையை பிரசங்கிக்கும் போது கிருபை உருவாகுது. யார் அந்த அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்குறாங்களோ அவங்களுக்குள்ள மதில் உருவாகிறது. யார் விசுவாசமான வார்த்தைகளை கேட்குறாங்களோ, பவுல் பேசியவைகளை ஒருத்தன் கவனிச்சுக்கிட்டே இருந்தான். கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது பவுல் அவனை பார்க்கும்போது ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்குள்ள உருவானதை பார்த்த உடனே அல்லேலூயா, அவனுக்கு சரீர சுகம் கிடைச்சிருச்சு. அப்போ இந்த பேசப்படுகிற வார்த்தைகள் ஒரு மனுஷனுக்குள்ளே போய் மதிலை உருவாக்குறது போல ஒரு பெரிய வேலை செய்கிறது. ஒரு மதில்ன்றது இது வந்து மதில் சுவரை உருவாக்குன்றது இது மந்திரம் போடுற வேலை கிடையாது. வேலை செய்யணும், ஒர்க் பண்ணணும். அதை அவங்க ஒரு மதில் கட்டுறதுக்கு கல்லுகளை கொண்டு வந்து அதை எடுத்து கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சு அதை செட் பண்ணி அப்படியே உருவாக்கணும். ஒரு வீடு கட்டுற இடத்துல பாருங்கள், யாரும் மந்திரம் போட்டு வீட்டை உருவாக்க முடியாது. வீட்டை உருவாக்கணும். எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, எத்தனை விதமான பொருட்கள் அங்கே கொண்டு வரப்படுது. எல்லாமே அப்படியே சும்மா அப்படியே ஃப்ரீயாக நின்றுட்டு இருந்தாங்கன்னா அது தானாக ஒன்றும் வளராது. அப்போ மதில் உருவாகிறன்றது ஒரு வேலை. அல்லேலூயா. அப்போ ரட்சிப்பு உருவாகிறன்றது ஒரு வேலை. அதைத்தான் அவர் ரோமர் 10ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார், பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். அப்போ இந்த பிரசங்கிக்கிற விஷயம்தான் பெரிய வேலை, மதிலை உருவாக்குற வேலை. பரலோக ராஜ்யத்தில் பெரியவன், அல்லேலூயா. யார் அந்த பெரியவன்? அவர் பெருகணும், நான் சிறுகணும். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், சீசரிடத்தில் மத்தேயு கடைசி அதிகாரத்தில் படிக்கிறோம், நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். நான் சொன்னேன்னு தான் நீங்கள் சொல்லணும். அவர் என்ன சொன்னார்? நானே வழின்னு சொன்னார். இவங்க போய் என்ன சொல்லணும்? வழி இல்லாதவனுக்கு இயேசு வழியாக இருக்கிறான்னு சொல்லணும். இயேசு என்ன சொன்னார்? நானே வாசல் என்று சொன்னார். என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், மேய்ச்சலை கண்டடைவான் என்று சொன்னார்.
இவங்க போய் என்ன சொல்லணும்? இயேசு கிறிஸ்து மூலமாக தான் ரட்சிப்பு, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உனக்கு மேய்ச்சல் இருக்குது என்று சொல்லணும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தான் சத்தியம். இயேசு என்ன சொன்னாரா? நானே சத்தியம் என்று சொன்னார். இவங்க போய் என்ன சொல்லணும்? இயேசு தான் சத்தியம். சத்தியமாக இயேசுவை அறியும் போது சத்தியத்தினால் நமக்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்லணும். இயேசு என்ன சொன்னாரா? நானே ஜீவன். இவங்க போய் என்ன சொல்லணும்? இயேசு கிறிஸ்து தான் ஜீவன். இயேசு கிறிஸ்துவுக்கு புறம்பாக எதுலையுமே ஜீவன் இல்லை, நித்திய ஜீவன் இல்லை என்று அவங்க சொல்லணும். இப்படி இயேசு என்னெல்லாம் சொன்னாரோ அதை எடுத்துக்கொண்டு போய் மற்றவங்களுக்கு அறிவிக்கிற வேலை, அதான் பிரசங்கிக்கிறவன். ரோமர் 10ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம், பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? அப்போ விசுவாசம் வருவதற்கு மூல காரணம் பிரசங்கம். இந்த பிரசங்கன்றது என்னன்னு சொன்னால் ஒரு ஆளை உருவாக்குறது, கட்டி எழுப்புகிறது. அல்லேலூயா. பவுலப்போஸ்தலன் அதான் சொல்லுகிறார், முன்றே அழிக்க தேடின விசுவாசத்தை இப்பொழுது பிரசங்கிக்கிறான். அவங்க அவரை தன்னை பற்றி மற்றவங்க சொன்னதை சொல்றார். அழிக்க தேடின விசுவாசத்தை இப்பொழுது பிரசங்கிக்கிறான். விசுவாசத்தை பிரசங்கிக்கிறான். ஆமென். விசுவாசத்தை எல்லாம் இயேசுக்குள்ள இருக்கிறது, எல்லாம் இயேசு கிறிஸ்து மூலமாக. அதனால தான் அவர் பல இடத்துல சொல்லுகிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகி தேவன் குமாரனைத்தான் தந்தருளினார். நாம் அந்த குமாரனைத்தான் பற்றி கொள்ளணும். குமாரனை உடையவன் தான் ஜீவனை உடையவன். குமாரனாய் அவருக்குள்ளதான் சகல பரிபூர்ணங்கள் அடங்கி இருக்கிறது. இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையான எல்லா போஷாக்குகளும், எல்லா உணவும், எல்லா காரியங்களும் அந்த மேய்ப்பன் மூலமாகத்தான், அந்த தொழுவத்துக்குள்ளே தான் நமக்கு இருக்கிறது என்பதை அவங்க போதிக்க போதிக்க, சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க, இது ஒரு பெரிய வேலை. இதைத்தான் சுவிசேஷ ஊழியத்தின் வேலை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இதை கேட்கும்போது சரீரமாகிய சபை பக்தி விருத்தி அடையும் என்று சொல்கிறார். பக்தி விருத்தின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? மதில் கட்டப்படுகிறது, இடிந்து கிடந்த மதில் கட்டப்படுகிறது. மதில் கட்டப்பட்ட பிறகு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, மதிலுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பின் உணர்வு கிடைக்கிறது. இனியும் எந்த சத்துருவும் எங்களை மேற்கொள்ள முடியாதுன்னு அவங்க சொல்லுவாங்க. அல்லேலூயா. இனி எந்த அம்புகளும் எங்களை மேற்கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் அரணான பட்டணத்துக்குள்ளே இருக்கிறோம். எருசலேமின் மதில் இடிக்கப்பட்டு கிடந்தது. அப்படியானா சத்துரு உள்ளே போகுவதற்கு அங்கே வழி இருக்கு. சாத்தான் உள்ளே பிரவேசிப்பதற்கு கதவு திறந்து விடப்பட்டிருக்கு. அல்லேலூயா. சங்காரக்காரன் உள்ளே பிரவேசிக்க விடாதபடி தடை பண்ணின விஷயம் என்னன்னு சொன்னால், பஸ்காவின் ரத்தம், அந்த பஸ்காவின் ரத்தம் தான் அவனை சங்காரக்காரனை தடை பண்ணுச்சு. சங்காரக்காரன் எதை கண்டு விலகி போகிறான்? பஸ்காவின் ரத்தத்தை கண்டு தான் விலகி போகிறான். Jesus வின் ரத்தத்தை கண்டு தான் சாத்தான் விலகி போவான். அப்போ Jesus வின் ரத்தம் பிரசங்கிக்கப்படும் போது அதை யார் உள்வாங்கிக் கொள்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் மதில் உருவாகுது. இந்த மதில் உருவாகும் போது வெளியே இருந்து தாக்குற சாத்தான் இந்த மதில் இல்லாவிட்ட Jesus வின் ரத்தம் என்கிற இந்த இரத்த கோட்டையை கண்டு அவன் விலகி போகிறான், தோல்வி அடைந்து போகிறான். அதனால தான் நம்முடைய வாயில எப்போதும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை இருதயத்தில் விசுவாசித்து வாயில பேசணும். இயேசு ரத்தம் சிந்தினார். எதுக்காக ரத்தம் சிந்தினார்? என்னை நீதிமான் ஆக்குறதுக்காக தான் அவர் ரத்தம் சிந்தினார். ஆமென். ரோமர் 5:9 படிக்கிறோம், அவர் சிலுவையில் சிந்தின ரத்தம் நம்மை நீதிமான்கள் ஆக்குது. கொலோசேயர் 1:20 படிக்கிறோம், அவர் சிலுவையில் சிந்தின ரத்தம் நமக்கு சமாதானத்தை கொண்டு வருகிறது. எபேசியர் 1:13 படிக்கிறோம், 2:13 தூரமாயிருந்த நம்மளை ரத்தம் சமீபமாய் கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. அவருடைய ரத்தம் நமக்கு ஜெயம் கொடுக்கிறது என்று வெளிப்படுத்தல படிக்கிறோம். மனசாட்சி சுத்தமாக்குறது என்று எபிரேயரில் படிக்கிறோம். மகா பரிசுத்த ஸ்தலமாய் அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கக்கூடிய தைரியத்தை அந்த ரத்தம் கொடுக்கிறது. அவருடைய ரத்தம் நம்மை ராஜாக்களாக்குது, ஆசாரிகளாக்குது. இப்படியெல்லாம் நம்ம போதிக்கப்படும் போது, இல்லாட்டா போதிக்கும் போது, இந்த வேலைக்கு பேர் தான் பெரிய வேலை. பெரிய வேலையை யார் செய்ய முடியும்? பெரியவனால தான் செய்ய முடியும். ஹல்லேலூயா. ஒரு சின்ன குழந்தையை வச்சு இந்த வேலையை செய்ய முடியாது. அதனால தான் எபேசியர் 1:13 சொல்லுகிறார், நாம் இனி குழந்தைகளாய் இராமல் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பவுல் கூட வேற ஒரு இடத்துல சொல்லுகிறார், நான் குழந்தையா இருந்தபோது குழந்தையை போல பேசினேன், நான் புருஷனான போதோ குழந்தை கேற்றவர்களை ஒழித்து விட்டேன்னு சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் 11ஆம் வசனம். குழந்தையா இருந்தபோது குழந்தையை போல பேசினேன். எபேசியர் 1:4-13 சொல்லுகிறார், நாம் இனி குழந்தைகளாக இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் மனுஷனுடைய சூது வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமாகிய போதமாகிய பலவித காற்றில் அடிபட்டு அலைகளை போல என்ன செய்வோம்? யார் சொன்னாலும் கேட்டுருவோம். இங்கே ஒருத்தர் சொன்னால் அதையும் கேட்போம், அங்கே ஒருத்தர் சொன்னால் அதையும் கேட்போம், பின்னாடி ஒருத்தர் சொன்னால் அதையும் கேட்போம். அப்படியே அலைகளை போல அடிபட்டு அலைகிறவர்களாக இராமல் அன்புடன் சத்தியத்தை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலையும் நான் வளரும் என்று சொல்லி, இதான் சுவிசேஷ ஊழியம் செய்கிற வேலை, பெரிய வேலை. இதான் மதிலை உண்டாக்குற வேலை. அப்போ இந்த மதிலை உண்டாக்குறது யார் செய்ய முடியும்? குழந்தைகளாக இருக்கிறவங்க செய்ய முடியாது. அதனால தான் பரலோக ராஜ்யத்தில் அவன் பெரியவனாயிருப்பான். பெரியவனால் மட்டும்தான் பெரிய காரியங்களை செய்ய முடியும். அல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த உலகத்தில் பெரிய வேலை சுவிசேஷ ஊழியத்தின் வேலை. இந்த பூமியில் உள்ள எல்லா பதவியின் பேரும் இந்த பூமியோடு முடிந்து போகும். ஆனால் இந்த பூமியிலே பேசப்படுகிற செய்யப்படுகிற வேலையின் பதவியின் பெயர் பரலோகத்திலும் அறிவிக்கப்படுகிறது என்றால் அது அவருடைய ஊழியம் மாத்திரம்தான். அதனால தான் இந்த ஊழியன்றது என்னன்னு சொன்னால் மதிலை உண்டாக்குற வேலை, மதிலை கட்டி எழுப்புகிற வேலை. எருசலேமின் மதில் இடிந்து கிடக்கிறது, அந்த மதில் அவர் உருவாக்குறார். அதற்காக அவருக்கு ஃபஸ்ட்டில் அதை மனசுக்குள்ளே நினைக்கிறார், நம்ம ஊர் இப்படி, நம்ம மதில் இப்படி கிடக்குதே, எருசலேம் பாழாய் கிடக்குதே, அதன் ஒரு மதில்களெல்லாம் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்குதே, நம்ம இங்கே சுகபோகமாக இருக்கிறோமே அப்படின்னு அவர் மனசளவில் நினைக்கிறார். என்ன சொன்னால் அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு பதவியில் இருக்கிறார். ஆனால் எருசலேம் இப்படி இருக்கே அப்படின்றது அவர் மனசுக்குள்ள ஒரு பெரிய துக்கம் உண்டாக்கிருச்சு. ராஜா அதை பார்த்து கேட்குறாரு. ராஜாவோட கண்களில் ஆண்டவருடைய தயவு அந்த ராஜா கண் மூலமாக கிடைக்கிது. அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பி, பாஸ்போர்ட் சொல்லுவாங்களே அந்த மாதிரி பாஸ்போர்ட்டோ விசாவோ அந்த மாதிரி ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பி அந்த எருசலேமுக்கு போகிறாரு. அங்கே உள்ள அதிகாரிகள் மூலமாக அந்த பட்டணம் மறுபடியும் கட்டி எழுப்பப்படுது. அங்கேயும் சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவரை சோர்வுக்குள் ஆக்கும்படி பிரயாசப்படுறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறார் இந்த வார்த்தையை, நான் பெரிய வேலையை செய்கிறேன். அந்த பெரிய வேலை என்னென்னா இடிந்து கிடக்கிற மதிலை உருவாக்குற வேலை, விசுவாசம் இல்லாதவர்களுக்குள்ள விசுவாசத்தை உருவாக்குற வேலை, இயேசு இல்லாதவர்களுக்குள்ள இயேசு உருவாக்கப்படுற வேலை, யாருடைய வாழ்க்கையில் தேவ ராஜ்யம் இல்லையோ அவங்களுக்குள்ள தேவனுடைய ராஜ்யம் உருவாக்குற வேலை, யாருக்குள்ள ரட்சிப்பு என்கிற மதில் இல்லையோ அவங்களுக்குள்ள ரட்சிப்பின் மதிலை உருவாக்குற வேலை. அல்லேலூயா. பவுல் பேசியவைகளை விசுவாசத்தின் வார்த்தைகளை ஒருத்தன் கேட்டுக்கிட்டே இருந்தான். அவனுக்குள்ள விசுவாசம் அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கு. விசுவாசம் வளர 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 அது கனி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு செடி வளர்ந்தா என்ன ஆகும்? அது பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்குள்ள விசுவாச வார்த்தைகளை நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? உங்களுக்குள்ள விசுவாசமே சுபாவமாய் மாறிடும். அல்லேலூயா. விசுவாசம் சுபாவமாய் மாறும்போது இக்கட்டான நேரத்திலும் நெருக்கமான நேரங்களிலும் ஒரு கடினமான சூழ்நிலையிலும் விசுவாச வார்த்தைகளை ஆபிரகாம் பேசுனது போல பேச முடியும். மகன் கேட்குறான், ஆட்டுக்குட்டி எங்கே? விறகு இருக்குது, கத்தி இருக்குது, ஆட்டு இல்லையே. அப்போது ஆபிரகாம் திருதிருநெல்லாம் ஒன்று முழிக்கலை. ஐயோ நம்ம என்ன பண்ணுறது, மறந்துட்டோமோ யோசித்தெல்லாம் பேசலை. யதார்த்தமாக அவனோட வாயிலிருந்து அந்த வார்த்தை வருது, யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்துக்கொள்வார். அப்போ கர்த்தர் பார்த்துக்கொள்வார், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் வந்து நமக்கா எல்லாம் செய்வார் என்பது அவன் பேசி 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 பழகியிருந்தான்.
திடீர்னு அவன் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேசியிருக்க முடியாது. ஒரு செடியை வளர்க்குறது போல கிருபை உண்டாவதாக உண்டாவதாகன்னு என்ன அர்த்தம்? அது அப்படியே ஒரு செங்கலை மேலே இன்னொரு செங்கலை வச்சு கட்டி கட்டி விட்டு ஒரு கோபுரத்தை, ஒரு கட்டடத்தை உருவாக்குறது போல. அப்போ மதில் என்பது, அரண் என்பது, கோட்டை என்பது ஏதோ வாயில சொல்லி உருவாக்குறது அல்ல, அதில் செயல்படணும். இல்லாவிட்டா அதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் உருவாக்குறது. அல்லேலூயா. கட்டி எழுப்புறது அதான் பெரிய வேலை. பவுல் அப்போஸ்தலன் அதைத்தான் சொல்றார் ஒரு இடத்துல, நான் உங்களை இடித்து போடுவதற்காக அல்ல, உங்களை ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். Jesus வின் ஊழியம் அதுதான். நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எறிகிற திரியை அணையாமலும். நியாய தீர்ப்பு கொடுத்து ஒரு ஆளை நரகத்துக்கு அனுப்புறது அல்ல ஊழியம். அப்படிப்பட்டவங்களை மீட்டுக் கொள்வது தான் ஊழியம். அவங்களுக்குள்ள விசுவாசம் இல்லாதவங்களுக்குள்ள விசுவாசம் உருவாகணும், நம்பிக்கை இல்லாதவங்களுக்குள்ள நம்பிக்கை உருவாகணும், ரட்சிப்பு இல்லாதவங்களுக்குள்ள ரட்சிப்பு உருவாகணும். இதுதான் பெரிய வேலை. இந்த பெரிய வேலையை யார் செய்கிறது? பரலோக ராஜ்யத்தில் பெரியவன். அதனால தான் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்படணும். நம்மை நாமே தாழ்த்தும் போது கிருபை நமக்குள்ளே பெருக ஆரம்பிக்குது, கிறிஸ்து வளர ஆரம்பிக்கிறார். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே. கிறிஸ்து தான் நமக்குள்ளே பெரியவராக இருந்து நம்ம மூலம் பெரிய காரியங்களை செய்கிறார். எனவே அருமையானவர்களே, தொடர்ந்து தேவனுடைய ராஜ்யம் என்கிற நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து ஒவ்வொரு செய்தி மூலமும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அதை பாருங்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து உள்ள செய்தியும் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.